நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing வந்துகிட்டு இருக்குது, Kerala lottery guessing போட்டுட்ருப்போம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ நம்மளால் 4 டேஸாக நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுக்குறோம். அதேமாதிரி உங்களுக்கும் ரெகுலராக நம்ம வீடியோ கொடுக்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 26/07/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங்கை 1 மணிக்கும் 8 மணிக்கும் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நம்ம எடுத்திருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தேன். 1 மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகிருந்தது. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. அதேமாதிரி நம்மளுக்கு 8 மணிக்கு கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அது நல்ல வெற்றி அடிச்சிருந்தது நண்பா. நம்மளால் வீடியோ கண்டினியூவாக கொடுக்க முடியாது இருந்தாலும் நம்மகிட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். 4 ஷோவில் any 2 or 3 show ABC all board guessing கொடுத்துட்டு தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 26/7/2025 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு 14 ஏபிஎஸ்சிபிசி பாருங்க 41 71 46 95 26 73. ஏபிசி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 4 1 1 4 2 6 9 1 5 7 3 4 7 1 8 1 4 7. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க A board 7 4, B board 3 6, C board 1 5. நண்பா நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. நம்ம வீடியோ கொடுத்தாலே அன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியை கிடைச்சிடும். அப்படியே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு வெற்றி அது வரணும்னு நம்பிக்கை இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் வந்திருந்தா நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கேம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க நண்பா. உங்கள் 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 கெஸ்ஸிங்கும் உங்கள் ட்ரிக்கு என் ட்ரிக்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா நம்ம ஒரு வெற்றி கிடைக்கலாம். நம்மளோட சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நிறையா வியூவர்ஸுக்கு போக மாட்டேங்குது. நம்ம வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதிகமாக போகக்கூடாத அளவுக்கு நம்மளோட பெரிய பெரிய ஏஜெண்டெல்லாம் நம்ம வீடியோவை நம்ம தொடர்ந்து கொடுத்தாலோ இல்லை நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி அடிக்கிறது கொடுத்துக்கிட்டே இருந்தாலோ நம்ம இதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படிதான் எல்லாம் நிறைய பேருக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன மாரி ஏகப்பட்ட கெஸ்ஸருக்கு இதேமாரி ஒரு பாதிப்பு வந்திருக்கு. அதனால தான் நம்ம நம்பரை கொடுத்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கியங்க அப்படிங்கிறது உங்களுக்கான வின்னிங்கை வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து எப்பொழுதுமே மெத்தேடு, எங்களுக்கு இந்த மெத்தேடு இது மட்டும்தான் நம்மளுக்கு.
ஏதாச்சும் ஒரு ட்ரிக்கை போட்டு உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை. நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி நல்ல ஒரு கெஸிங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு guessing பாருங்கள். 01 ஏபிஏசிடிசி பாருங்கள். 70 75 01 59 17 82. போர்டுக்கான பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 719 784 307 820 401 682. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 8 2, B board 7 0, C board 3 9 7. நண்பா, எனக்கு போர்டு வசதியில் கொஞ்சம் அதிகமாகவே கிடைச்சிது. அதனால் போர்டு இன்றைக்கி 3 போர்டு கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்டாக்காகவே தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு அடிக்குது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணால் தான், இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நம்ம லிங்கை அனுப்பி விட்டால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோ நிறைய பேருக்கு போகும், அவங்களும் வெற்றி எடுப்பாங்க. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம்.